Sahana இந்தாங்க பேசுங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சஹனா ஜாஸ்மின். ஆஹ் என்னோட கேரக்டர் நேம் மீனா குருசாமி அப்படின்ற ஒரு கேரக்டர். அவர் நான் இங்கே முதல்ல நிற்கிறதுக்கு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப thanks. இந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு இந்த டேரக்டர் ரொம்பவே டேரக்டருக்கு thanks சொல்லி சொல்லிக்கிறேன். ஆஹ் அதே மாதிரி இந்த கேரக்டர் எல்லாருக்குமே ஒரு யூனிக்காக அவர் கொடுத்தாரு. இந்த கேரக்டர் இது வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks director.
யா, நேமி லவகுஷ லட்சிதா கொடு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லக்ஷிதா. நான் ரம்யான்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். Thank you director sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு.
யா
அண்ட் எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் முக்கியமாக thank you சொல்லிக்கிறேன். இந்த ஷூட்டிங் ஆக்சுவலி ஷூட்டிங் மாதிரியே போல, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சேர்ந்து ஜாலியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு பர்சனலாக. அண்ட் டைரக்டர் சார் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக எங்ககிட்ட எல்லாமே பொறுமையாக சொல்லி கொடுத்து எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு. Thank you sir.
Yeah Rebecca.
Thank you.
Rebecca. என்னோட கேரக்டர் பேரும் ரெபேக்கா தான் இந்த மூவியில். Thank you so much sir இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
யா.